ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். தர்மபுரியிலேருந்து engineer கார்த்திக் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தர்மபுரியில் B அக்ரகாரம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணாகரம் போகிற வழியில் B அக்ரகாரம் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் இவரோட நேமு. இவரோட இடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இது எல்லாமே இவரோட தான். இவரோட சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இதுனா 70க்கு 180 அளவு கொண்ட ஒரு சைட் வச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல வீடு கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், கன்சல்டிங் பண்ணோம். அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம construction ரிலேட்டடாக சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா நீங்கள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக தெரியும் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா ரோட் பாயிண்ட்டு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பைக் இருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கார்னர் பாயிண்ட்டு. இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக தான் ரோட் பாயிண்ட் போயிட்டுருக்கு. இதில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மரம் நிற்கிது பாருங்கள். இதுலேருந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கல்லெல்லாம் உடச்சி விட்ருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட பிளாட்டுங்க. இதில் நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள் என்ன அவர் டிஸ்கஸ் பண்ணார் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதுதான் பாயிண்ட்டு பாருங்கள். இந்த கார்னர் பாயிண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 அடிங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த மாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 180 அடி இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவர் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காருன்னா, இந்த 70 அடி இருக்குது பாருங்கள் கிழக்கு பக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக ஃப்ரீயாக விட்டுட்டு இன்னும் ஒரு 15 அடி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு போட்டு இதுக்குள்ளே ஒரு வீடு கட்டுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் நம்ம சொல்லியிருக்கணும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வர மாதிரி இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு போட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பிளாட்டு. இந்த பிளாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு சொல்லியிருக்காரு. 28.25க்கு 41.75 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான் போட்டு கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து கேட்கல, வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு ஃபிக்ஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் கேட்டிருக்காரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா floorplan போட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சென்ட் பண்ணுவோம். ஏன்னா அவர் இன்னும் வேறு என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காருன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அடி வந்து பார்த்திங்கன்னா ரோட் பாயிண்ட் சொன்னார் பாருங்கள். இந்த வழியாக வழி போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட நிலம் தான் இருக்குது. அதனால் இதை ரோட் பாயிண்ட்டாக விட்டுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு போட்டு இந்த காம்பவுண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்க்கு உள்ள செட் பேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அடி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் செட் பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 அடி விட்டுறலாம் அப்படின்னு விட்டுட்டு இந்த சைடு போனோம்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 28.25 சொன்னோம் பாருங்கள். அது இந்த அளவு போச்சுன்னா மீதி இருக்கிற இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கோழி பண்ணை, இல்லை ஏதோ ஒரு ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, இல்லை ஏதோ ஒரு தீவன பயிர் போடுறது, அந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் சைடில் இருக்கிற அந்த இடம்லாம் இருக்குது பாருங்கள், பாறை கீரை எல்லாமே அந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காரு.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த சைட் எல்லாமே ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா எண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே நோண்டி இருப்பாங்க பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அது வரைக்கும் பாயிண்ட்டு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அங்கே ஒரு பாறை மாதிரி இருக்குது பாருங்கள். கரெக்டாக எல்லாமே உடச்சி விட்ருவாங்க. அது வரைக்குமே அவர் எண்டாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல அவர் வீடு கட்டிட்டு கிழக்கு பக்கமும் ஒரு ஸ்பேஸ் ஒரு 15 அடி கேப் விட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 அடி கேப் ஸ்பேஸ் விடுறாரு.
தூக்கின்னு வந்தேப்பா இங்கே வந்துட்டு எங்கே தூக்கின்னு வந்து.
இதை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இங்கே பேக் சைடில் இருக்கு பாருங்க, கிழக்கு மேற்கு போகிறோம். இந்த வீடு கட்டிட்டு இதுக்கு பேலன்ஸ் இருக்கிற இது இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆடு கொட்டகை மாடு இந்தமாரி எல்லாமே யூஸ் பண்ணுற மாரி அவர் வந்து பார்க்குறாரு. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பார்த்திங்கன்னா கன்சல்ட்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்ருக்காங்க. அவரோட தம்பியே வந்து பார்த்திங்கன்னா மேஸ்திரியாக இருக்கார். மேஸ்திரி ஒர்க்கெல்லாம் நாங்கள் பண்ணிடுறோங்க சார், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சைட் விசிட் பார்த்துட்டு கன்சல்ட்டிங் மட்டும் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் KM builders engineer civil contractor construction run பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டுமான சம்மந்தமான floor plan, structural drawing, elevation, onsite visit, consultation, construction ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது construction ரிலேட்டடாக ஏதாவது கொஷின்ஸ், கொரிஸ் இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.